வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன் அல்ஹம்துலில்லாஹ் இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன் நாஸ் யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதீ கலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ கலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வமா யுதில்லாஹ வ ரசூலுஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸு கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதீ ஹதியு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ருல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்லு முஹதஸத்தின் பித்அ வ குல்லு பித்அத்தின் லலாலா வ குல்லு லலாலத்தின் ஃபின்னார். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனை நாம் புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் அவனிடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாரை யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவரை நேர் வழியில் செலுத்துவோர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவன் கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவர் துணை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்க பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவர் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள். நேர்மையான சொல்லியை கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களை செயல்களை சீராக்குவான். அல்லாஹ் உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்தியில் மிகவும் உண்மையான அல்லாஹ்வுடைய வேதமாகும், நடைமுறையில் மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய நாற்பத்தி ரெண்டாவது ஐம்பத்தி ரெண்டாவது அத்தியாயம் நாற்பத்தி ஒம்பது வசனங்கள். தூர்மலை மீது சத்தியமாக, விரித்து வைக்கப்பட்ட ஏட்டில் எழுதப்பட்ட புத்தகத்தின் மீது சத்தியமாக, பைத்துல் மஹ்மூர் மீது சத்தியமாக, உயர்த்தப்பட்ட முகத்தின் மேல் சத்தியமாக, யுக முடிவு நாளில் தீமூட்டி தீமூட்டப்படும் கடல் மீது சத்தியமாக, யுக முடிவு நாளில் தீமூட்டப்படும் கடல் மீது சத்தியமாக, உமது இறைவன் தண்டனை உமது இறைவனின் தண்டனை நிகழ்வதாகும். அதை தடுப்பவன் எவனும் இல்லை. அந்நாளில் வானம் சுற்றி சுழலும், மலைகள் ஒரேடியாக இடம்பெயரும். பொய்யென கருதியோருக்கு அந்நாளில் கேடுதான். அவர்கள் வீணானவற்றில் மூழ்கி விளையாடி கொண்டிருந்தனர். அந்நாளில் அவர்கள் நரகில் ஒரேயடியாக தள்ளப்படுவார்கள். நீங்கள் பொய்யென கருதி கொண்டிருந்த நரகம் இதுவே. இது சூனியமா அல்லது இது இந்த நரகத்தை நீங்கள் பார்க்க மாட்டீர்களா? இதில் கருகுங்கள், இதை சகித்து கொள்ளுங்கள் அல்லது சகிக்க முடியாமல் இருங்கள், இரண்டும் உங்களுக்கு சமமே. நீங்கள் செய்து கொண்டிருந்ததற்கே கூலி கொடுக்கப்படுகின்றீர்கள் என கூறப்படும். இறைவனை அஞ்சியோர் தமது இறைவன் தங்களுக்கு வழங்கியதை அனுபவித்து கொண்டு சொர்க்க சோலைகளில் இன்பத்திலும் இருப்பார்கள். அவர்களின் இறைவன் நரகின் வேதனை விட்டு அவர்களை காப்பாற்றினான். நீங்கள் செய்து கொண்டிருந்ததன் காரணமாக வரிசையாக போடப்பட்ட கட்டில்களில் சாய்ந்து சாய்ந்து கொண்டு மகிழ்வுடன் உண்ணுங்கள் பருகுங்கள் என கூறப்படும். ஹூருல் ஈன்களை அவர்களுக்கு துணைவியராக்குவோம். யார் நம்பிக்கை கொண்டு அவர்களின் சந்ததிகளும் நம்பிக்கை கொள்வதில் அவர்களை பின்பற்றினார்களோ அவர்களுடன் அவர்கள் சந்ததிகளை சேர்ப்போம். அவர்களின் செயல்களின் எதையும் குறைக்க மாட்டோம். ஒவ்வொரு மனிதனும் தான் செய்ததற்கு பிணைக்க பிணையாக்கப்பட்டவன். அவர்களுக்கு கண் அவர்களுக்கு கனியையும் அவர்கள் விரும்பும் இறைச்சியும் அளிப்போம். அங்கே ஒருவருக்கொருவர் குவளைகளை மகிழ்ச்சியால் பகிர்ந்து பறித்து கொள்வார்கள். அதில் வீணானதும் குற்றம் பிடிப்பதும் இருக்காது. அவர்களுக்குரிய ஊழியர்கள் அவர்களை சுற்றி வருவார்கள். அவர்கள் மூடி வைக்கப்பட்ட முத்துக்களைப் போல் இருப்பார்கள்.
இதற்கு முன் தமது குடும்பத்தினர் பற்றி நாம் அஞ்சி கொண்டிருந்தோம். அல்லாஹ் நமக்கு அருள் புரிந்து நெருப்பின் வேதனையிலிருந்து நம்மை காப்பாற்றினான். முன்னர் அவனையே நாங்கள் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தோம். அவன் பேருதவி புரிபவன், நிகரற்ற அன்புடையோன். அன்று என்று அவர்களில் ஒருவர் மற்றவரை எதிர்கொண்டு விசாரித்துக் கொள்வார்கள். எனவே முஹம்மதே, அறிவுரை கூறுவீராக. உமது இறைவனின் பேரருளை நீர் சோதிடர் பேரருளால் நீர் ஜோதிடர் அல்லர், பைத்தியக்காரரும் அல்லர். ஓ இவர் ஒரு கவிஞர், இவரது அழிவை எதிர்பார்க்கிறோம் என்று கூறுகின்றார்களா? எதிர்பாருங்கள், உங்களுடன் சேர்ந்து நானும் எதிர்பார்க்கிறேன் என்று கூறுவீராக. அவர்களது கற்பனைகள் தான் இவ்வாறு அவர்களுக்கு கட்டளையிடுகிறதா அல் அல்லது அவர்கள் வரம்பு மீறிய கூட்டமா? இவர் இவர் இதனை இட்டுக்கட்டிவிட்டார் என கூறுகின்றார்களா? அவ்வாறில்லை, அவர்கள் நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள். அவர்கள் உண்மையாளர்களாக இருந்தால் இது போன்ற ஒரு செய்தியை கொண்டு வர அவர்கள் கொண்டு வரட்டும். எப்பொருள் இன்றி எப்பொருளும் இன்றி அவர்கள் படைக்கப்பட்டார்களா அல்லது அவர்களே படைப்பவர்களா? அல்லது வானங்களையும் பூமியும் அவர்களே படைத்தார்களா? அவ்வாறில்லை, அவர்கள் உறுதியாக நம்ப மாட்டார்கள். அல்லது உமது இறைவனின் கருவூலங்கள் அவர்களிடம் உள்ளனவா? அல்லது அவர்களே ஆதிக்கம் செலுத்துவார்களா? அல்லது அவர்களுக்கு ஒரு ஏணி இருக்கிறதா? அதில் ஏறி வானுலகை செய்திகளை செவியுறுகிறார்களா? அப்படி செவியுறுபவர் தெளிவான சான்றை கொண்டு வரட்டும். அவனுக்கு பெண் குழந்தைகளும் உங்களுக்கு ஆண் குழந்தைகளுமா? அல்லது அவர்களிடம் நீர் கூலி எதையும் கேட்கிறீர், அதனால் அவர்கள் கடன் சுமை சுமக்கிறார்களா? அல்லது மறைவானவை அவர்களுக்கு தெரிந்து அதை அவர்கள் எழுதி கொள்கிறார்களா? அல்லது சூழ்ச்சி செய்ய எண்ணுகிறார்களா? ஏகரை மறுப்போர்தான் சூழ்ச்சிக்குள்ளாக்கப்படுவார்கள். அல்லது அல்லாஹ்வின்றி அவர்களுக்கு வேறு கடவுள் உண்டா? அவர்கள் இணை கற்பித்தை விட்டும் அல்லாஹ் தூயவன். வானத்திலிருந்து ஒரு பகுதி விழுவதை அவர்கள் கண்டால் அது அடர்ந்த மேகம் என கூறுவார்கள். அவர்கள் அழிக்கப்படும் நாளை சந்திக்கும் வரை அவர்கள் விட்டு விடுவீராக. அந்நாளில் அவர்கள் அந்நாளில் அவர்களின் சூழ்ச்சி சிறிதளவும் அவர்களை காப்பாற்றாது. அவர்கள் உதவி செய்யப்படவும் மாட்டார்கள். அநீதியிழைத்தோருக்கு இது அல்லாத வேதனையும் உண்டு. எனினும் அவர்களில் அதிகமானோர் அறிய மாட்டார்கள். முஹம்மதே, உமது இறைவனின் கட்டளைக்காக பொறுத்திருப்பீராக. நீர் தமது கண்காணிப்பில் இருக்கிறீர். நீர் எழுதும் நேரத்தில் நீர் எழும் நேரத்தில் உமது இறைவனை புகழ்ந்து போற்றுவீராக. இரவின் ஒரு பகுதியில் நட்சத்திரங்கள் மறையும் காலை நேரத்திலும் அவனை துதிப்பீராக.
அன் நஜ்மு நட்சத்திரம், அத்தியாயம் ஐம்பத்தி மூன்று, மொத்த வசனங்கள் ஐம்பத்தி ரெண்டு. அவுது பில் ஐம்பத்தி ரெண்டு இல்லை அறுபத்தி ரெண்டு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளானும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பேரால். நட்சத்திரம் மறையும் போது அதன் மேல் ஆணை. உங்கள் தோழர் முஹம்மது பாதை மாறவில்லை, வழிகெடவும் இல்லை. அவர் மனோ இச்சைப்படி பேசுவதில்லை. அவர் பேசுவது அறிவிக்கப்படும் செய்தி தவிர வேறில்லை. அழகிய தோற்றமுடைய வலிமை மிக்கவர் ஜிப்ரில் அதை கற்றுக் கொடுக்கிறார். அவர் அடிவானத்தில் இருக்கும் நிலையில் நிலை கொண்டார். பின்னர் இறங்கி நெருங்கினார். அந்த நெருக்கமானது வில்லின் இரு முனைகள் அளவு அல்லது அதைவிட நெருக்கமாக இருந்தது. தமது தனது அடியாருக்கு அவன் அறிவிப்பதை அறிவித்தான். அவர் பார்ப்பதில் அவரது உள்ளம் பொய்யுரைக்கவில்லை. அவர் கண்டது பற்றி அவரிடம் தர்க்கம் செய்கின்றீர்களா? சித்ரத்துல் முந்தகாவுக்கு அருகில் மற்றொரு தடவையும் அவரை இறங்க கண்டார். அங்கேதான் சொர்க்கமெனும் தங்குமிடம் உள்ளது. அந்த இழந்த மரத்தை மூடி வேண்ட மூட வேண்டியது மூடிய போது அவரது பார்வை திசை மாறவில்லை, கடக்கவும் இல்லை. தனது இறைவனின் பெரும் சான்றுகளை அவர் கண்டார். லாத் உஸ்ஸாவை பற்றியும் மற்றொரு மூன்றா மற்றொரு மூன்றாவதான மனாத் பற்றியும் சிந்தித்தீர்களா? உங்களுக்கு ஆண், அவனுக்கு பெண்ணா? அப்படியானால் இது அநியாயமான பங்கீடுதான். அவை வெறும் பெயர்கள் தவிர வேறில்லை. நீங்களும் உங்கள் மூதாதையருமே அந்த பெயரை சூட்டினீர்கள். இது பற்றி அல்லாஹ் எந்த அத்தாட்சியும் அருளவில்லை. ஊக்கத்தையும் மனோ இச்சைகளையும் தவிர வேறு எதையும் அவர்கள் பின்பற்றவில்லை. அவர்களுக்கு அவர்களின் இறைய இறைவனிடமிருந்து நேர்வழி வந்துவிட்டது. விரும்பியது யாவும் மனிதனுக்கு இருக்கிறதா? அல்லாஹ்வுக்கே மறுமையும் இன்மையும் உரியது. அல்லாஹ்வுக்கே மறுமையும் இன்மையும் உரியது. வானங்களில் எத்தனையோ வானவர்கள் உள்ளனர். தான் நாடியோருக்கு அல்லாஹ் அனுமதித்து புரிந்து கொண்டோருக்காக தவிர மற்றவர்களுக்காக அவர்களின் பரிந்துரை சிறிதும் பயன் தராது.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் லா தஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாத்தி வ மா ஃபில் அர்ல் மன் தல்லதி யஷ்ஃபஹு இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா வசிஅ குர்சியுஸ் ஸமாவாத்தி வல் அர்ல் வலா யஹுதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலியுல் அஸீம். அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிஹ்னா வ அத்அனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நசீனா வ அக்தனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா அமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஃபன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மத் தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹ்வையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்களில் எவருக்கிடையேயும் வேற்றுமை காட்ட மாட்டோம். செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம். உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியதே. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது செம் சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாததை எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீயே எங்கள் அதிபதி. உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக எனவும் கூறுகின்றனர்.
லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். யார் காலையிலும் இரவிலும் இதனை ஓதிக்கொள்கிறீர்களோ நூறு தடவை உங்களுக்கு அல்லாஹ் பாதுகாப்பு அளிக்கிறான். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். நீங்கள் திக்ருகளை அதிகப்படுத்தினால் உங்களுக்கு அதிகமான நன்மைகள் அல்லாஹ் அளிக்கிறான். அதே போல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறுங்கள். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா அலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா அலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். யார் தொழுகை மூலமும் பொறுமையுடன் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்கின்றீர்களோ அவருக்கு அல்லாஹ் கண்டிப்பான முறையில் பதிலளிக்கிறான், உங்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்கிறான். அதேபோல் நீங்கள் ஈரு உலகத்திற்காக தான் தேட வேண்டுமே தவிர இந்த உலகத்திற்காக மட்டுமல்ல. அதேபோல் நீங்கள் இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கொடுத்து உதவி பண்ணுங்கள். உங்களுடைய பொருளாதாரத்தை அல்லாஹ் வளர்க்கிறான், பன்மடங்காக்குகிறான். இது ஒரு அல்லாஹ்வுடைய வாக்கு. இன்ஷா அல்லாஹ் நன்மை ஏவுங்கள், தீமையை தடுங்கள். அனைத்தும் ஒரு காரியத்திற்காக மட்டுமே நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அந்த உயர்தரமான சொர்க்கம் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக என்று சொல்லி வாஹிர்தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.